புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த ஏம்பல் பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு வாக்கு கேட்டு இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வத்திற்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்கு கேட்டு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏம்பல் பகுதியில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்த பிரச்சாரத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் ராம செந்தில்குமார், பொன்னமராவதி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் காரையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எல் சிதம்பரம், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் we are Selvendran, தொழிலதிபர் குமாரராஜா, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ராமதேவி, தெற்கு மாவட்ட அமமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அருணாதேவி, அமமுக அரிமளம் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் மதகம் செல்வா உள்ளிட்ட கழக உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் உள்ளூர் முக்கியஸ்தர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஐயா ஓபிஎஸ்ஸின் சின்னம், ஐயா ஓபிஎஸ்ஸின் சின்னம், நமது வெற்றி வேட்பாளர், நமது வெற்றி வேட்பாளர், நமது சின்னம், நமது சின்னம், நமது வெற்றி வேட்பாளர், நமது வெற்றி வேட்பாளர், நமது சின்னம், நமது சின்னம், நமது வெற்றி வேட்பாளர், நமது வெற்றி வேட்பாளர், நமது சின்னம், நமது சின்னம்.
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன், போடுங்கம்மா ஓட்டு, அம்மா வெற்றி வேட்பாளர், ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன், போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, அமல் வெற்றி வேட்பாளர், அமல் வெற்றி வேட்பாளர், போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன், நம்பிக்கை நட்சத்திரம், நம்பிக்கை நட்சத்திரம்.
ஐயா ஓபிஎஸ்ஸின் சின்னம், ஐயா ஓபிஎஸ்ஸின் சின்னம், நமது வெற்றி வேட்பாளர், நமது வெற்றி வேட்பாளர், நமது சின்னம், நமது சின்னம், நமது வெற்றி வேட்பாளர், நமது வெற்றி வேட்பாளர், நமது சின்னம், நமது சின்னம், நமது வெற்றி வேட்பாளர், நமது வெற்றி வேட்பாளர், நமது சின்னம், நமது சின்னம்.
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, வெற்றி வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன்.
பலாப்பழத்தை பார்த்து, பலாப்பழத்தை பார்த்து, ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ்,
போடுங்கம்மா ஓட்டு, அம்மா வெற்றி வேட்பாளர்
ஐயா ஓபிஎஸ்,
ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன் போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, அமல் வெற்றி வேட்பாளர் அமல் வெற்றி வேட்பாளர் போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, ஜல்லிக்கட்டு நாயகன் ஜல்லிக்கட்டு நாயகன் நம்பிக்கை நட்சத்திரம், நம்பிக்கை நட்சத்திரம்
ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ். பலாப்பழத்தை பார்த்து, பலாப்பழத்தை பார்த்து, ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ். பலாப்பழத்தை பார்த்து, பலாப்பழத்தை பார்த்து, ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ்.
நமது சின்னம், நமது சின்னம்,
வெற்றி வேட்பாளர்,
பலாப்பழம், பலாப்பழம், பலாப்பழம்,
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன் ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ். போடுங்கம்மா ஓட்டு, உங்க வெற்றி வேட்பாளர், உங்க வெற்றி வேட்பாளர்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
வெற்றி வாய்ப்பு ராமநாதபுரம் தொகுதியில் ஏம்பல் எங்கள் அஞ்சு பஞ்சாயத்துலேயும் ரொம்ப நூறு சதவீதம் கண்டிப்பாக எங்கள் அஞ்சு பஞ்சாயத்துலேயும் ஓட்டு அதிகமாக பெறுவாங்க. ராமநாதபுரம் தொகுதி கண்டிப்பாக ஐயா ஓபிஎஸ் பலாப்பழத்தில் வெற்றி பெறுவாங்க. அதில் எந்த மாற்று கணிப்பாடும் இல்லை.
தேர்தல் பணிகள்
அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இங்கே ராமநாதபுரம் தொகுதியில் வந்து இப்போ பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாங்க. நாங்கள் இப்போ பதினஞ்சு நாளாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்திலேருந்து வந்திருக்கிறோம். பதினஞ்சு நாளாக இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏம்பலுக்கு ஏம்பலுக்கு உட்பட்ட பஞ்சாயத்தில் வந்து அஞ்சு பஞ்சாயத்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அஞ்சு பஞ்சாயத்துமே கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் இருந்த எம்பி யாருமே எந்த இது நலத்திட்டங்கள் எதுவுமே செய்யலை. அந்த கம்ப்ளைண்ட் நிறைய இருக்குது. தண்ணி பிரச்சனை வந்து எல்லா ஏரியாவுமே ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் உப்பு தண்ணி தான், குடி தண்ணியே கிடையாதுங்கிற கம்ப்ளைண்ட் எல்லா மக்களும் சொல்லியிருக்காங்க. கட்சிக்கு அப்பாற்பட்டு கட்சியே பார்க்கல. அவர் வந்து சுயேட்சை சின்னத்தில் இருந்தாலும் கட்சிங்கிறதே பார்க்கல. கட்சி பார்க்காம எல்லாம் ஒருமுகமாக இருந்து ஓட்டு போடுறாங்க. அதுவே ரொம்ப மக்கள்கிட்ட போகும்போது பெரிய எழுச்சியாக இருக்குது. முன்னாள் முதலமைச்சர், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அந்த ஒரு இமேஜ் இருக்குது. அவரை வந்து அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவுக்கு அப்புறம் அவரை வந்து அடுத்த அதிமுகனுடைய அடுத்த வாரிசாக மக்கள் வந்து அவரை தான் ஏற்றுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. நிச்சயமாக நூறு சதவீதம் அவர் வெற்றி பெறுவார். மக்கள் வெற்றி பெற வைக்கணுங்கிற ஆர்வம் மக்கள்கிட்ட இருக்குது நிறைய. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இங்கே நிற்கிறாங்க. ஏற்கனவே மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். நம்ம ஊருக்கு எல்லாம் நல்லது செய்வாங்க. தண்ணி பிரச்சனைலாம் அறந்தாங்கி தொகுதியில் நிறைய இருக்குது. ராமநாதபுரம் தொகுதியில் நீங்கள் அவசியம் அவருக்கு பலாப்பழ சின்னத்தில் ஓட்டு போட்டுருங்க.
சரி போ.
ஐயா ஓபிஎஸ் மூணு முறை முதலமைச்சராக இருந்தாங்க.
ம்.
உங்களுக்கு தெரியும், அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டார்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம தண்ணி பிரச்சனைலாம் தீர்க்கணும்னா ஐயா ஓபிஎஸ் ஜெயிக்கணும்.
சரி சரி.
அதனால் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக காவேரி ஐயா வந்தாங்கன்னா
எங்களுக்கு காவேரி தண்ணி முத போட்டு கொடுங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு போடுறோம்.
ராமநாதபுரத்துக்கு ஐயா ஓபிஎஸ் வந்துட்டாருன்னா காவேரி தண்ணி கண்டிப்பா வந்துடும் நம்ம ஊருக்கு.
ஆமாம் ஆமாம் வரோம். அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
அது நல்லது செய்வார்.
ஆ சரி சரி.
நம்பிக்கையோட ஓட்டு போடுங்க. எல்லாம் பலாப்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
ஆ போட்டுருவோம்.
ஐயா வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தருவாங்க.
சரி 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 சரி. ம் நாங்கள் போட்டு.